ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, அதை இன்றைக்கி தான் நிறைவேற்ற போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோவில். ரொம்ப நாள் ஆசைன்னு சொன்னல, என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் கோழி இன்னைக்கு தந்தூரி பண்ணுறது தான். எனக்கு ரொம்ப நாளாகவே ஃபுல் கோழி வாங்கி தந்தூரி பண்ணணும்னு ஆசை. இன்னைக்கு வாங்க எப்படின்னு பார்த்து அடிச்சு நொறுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் எடுத்து நல்லா கோடை போட்டுக்கிற வேண்டியதான். அப்படியே கோடை போட்டால் தான் கரெக்டாக இருக்கும், சூப்பராக வேகும். ஐயோ, மசாலா உள்ளே இறங்கும். என்ன
ம்.
மசாலா நல்லா உள்ளே இறங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டால் அறுத்து தள்ளிட வேண்டியதாங்க. கோழியை நல்லா கோடை போட்டாச்சு, அவ்வளோதான். மசாலாவை கலக்கி பூசிட வேண்டியதுதான்.
ம்.
வாங்க என்னென்ன மசாலா ஆட் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது தனி மிளகாத்தூள், இது வந்து கரம் மசாலா, இது சிக்கன் மசாலா, இது வீட்டு குழம்பு மசாலா. இதில் வந்துட்டு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்துட்டு வீட்டு குழம்பு மசாலா போச்சு. அப்புறம் உப்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா கொட்டிக்கிற வேண்டியதான். எல்லாம் தண்ணியாக அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொட்டிட்டு அப்படியே இதில் கொஞ்சம் தயிரை போட்டு அப்படியே ஒரு லெமன் நல்லா புழிஞ்சிட்டு ஆயில் கொஞ்சம் விடணும்.
ம்.
அவ்வளோதான். மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு ஒரு கலக்கிற வேண்டியதான். உப்பெல்லாம் போட்டு
ஹாஃப் லெமன் போதுமா?
ஹாஃப் லெமன் போதும் தான். ஒரு டேஸ்ட் பார்த்துட்டு பார்த்துக்கலாம். அவ்வளோதான், மசாலாவை ரெடி பண்ணியாச்சு. கோழி எடுத்து குளிப்பாட்டிட வேண்டியதான்.
ஏய், உள்ளெல்லாம் தடவு.
இந்த உள்ள எடுத்து தட போடணும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா போட்டு சூப்பராக ஊற வச்சாச்சு. இதை ஒரு 4 மணி நேரம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பொரிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா போட்டு ஊற வச்சாச்சு. ஒரு தட்டை போட்டு மூடி ஒரு 4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் நல்லா ஊற விட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் எடுத்து பொரிச்சு தள்ளிட வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. 4 மணி நேரம் வச்சுருக்கு, நல்லா ஊறிடுச்சு. அவ்வளோதான். குக்கரில் போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டு அப்புறம் எடுத்து பொரிச்சிட வேண்டியதுதான். வாங்க இப்போ குக்கரில் வைப்போம். குக்கரை வந்துட்டு இப்போது எம்டியாக வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு ஹீட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கனை உள்ளே வச்சுக்கலாம். இவர் வேற, இவர் ஒரு பக்கம் ஒரு மும்முரமாக ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பார். அடுப்பை ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது, இங்கிட்டு திருக அங்கிட்டு திருக, பாவம் சும்மா இருக்க முடியல. பார்த்தோம்னா குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி சிக்கனை உள்ளே வச்சிடலாம்.
காலை கட்டி தான் வைக்கணும். ஏய் லித்திக் என்ன ஒரு
ரெடியா
வாவ்
வச்சாச்சு. அருமையாக இருக்குது. ஒரு மணி நேரம் மூடியாச்சு. ஒரு மணி நேரம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பொரிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சு. எப்படி சிக்கன் வெந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் நல்லா வெந்துருச்சு.
வெந்து அவ்வளோதானா?
அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன வேணும்? நல்லா வெந்துருச்சு. அவ்வளோ அப்படியே எண்ணெயை ஊற்றி லைட் லைட்டாக பொரிச்சோம்னா சூப்பராகிரும்.
சரி பண்ணலாம்.
வாங்க பண்ணலாம். கரண்டி வச்சிருக்கு, கரண்டி எடுத்து வச்சிருக்கு.
அது என்னது?
இப்போ சிக்கனை
நீ 2 கரண்டி எடுத்துட்டு வந்து
ஒரு கரண்டியே போதும் போல. அவ்வளோதான். ஓகே,
எல்லாருக்கும் இதுலயே கருப்பாயிடுது. இதுல இன்னும் மசாலா அப்படியே இருக்க மாதிரி இருக்குது.
இனிமே தான் இதாகும், கருப்பாகும். சட்டி தான், சட்டி கருப்பாக இருக்கு பாரு.
ஆமா, கால்லாம் நான் தான் வெந்து போயிட்டு இது பாரு, அந்த பாரு.
இங்கே இருக்கு.
ஐயோ காட்டு காட்டு.
இன்னைக்கு நம்ம இது இந்த சாறு, இந்த சாறை இதில் ஊற்றிடவா?
அதான் ஏதோ தீஞ்ச ஸ்மெல் வருது, தீஞ்ச ஸ்மெல்.
குடு குடு குடு.
பைத்தியம்.
சுட்டு நல்ல வேலைடி.
எண்ணெய் கூட ஊற்றலாம்.
நெய்யை ஊற்றுவோம். நெய் இருக்கும் போல. இதுக்கு என்ன
அவ்வளோதான். அந்த தட்டு போட்டு மூடு. லித்திக்கு போய் மறைஞ்சிக்கினாரு.
ரொம்ப அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
புகை போட்டதை எடுத்துடலாம்.
புகை போ.
சும்மா நல்லா
இப்போ நம்ம இதை என்ன பண்ணலான்னா, சூடாக இருக்க போகுது.
இல்லை தண்ணி ஊற்றிட்டா ஓகே.
ஆ
அவ்வளோதான். அவ்வளோதான், நெருப்பில் வச்சாச்சு. இனி பொரிச்சிட வேண்டியதான். சிக்கனை எடுத்து
நவுத்திக்கோ.
ஒரு நிமிஷம் இருங்க. கோழி மேலே நல்லா வெந்நீர்.
கொஞ்சம் பிச்சு போட்ட மாதிரி ஆயிடுச்சு. நீ பின்னாடிலாம் கோடு போட்டது.
இது ஒரு விதமான பிச்சு போட்ட கோழி தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க.
தந்தூரி.
tandoori.
போதும் போதும் போதும். எண்ணெல்லாம் அடி வாங்க போகிறேன். என்ன ஆச்சு கருப்பா?
ம்.
என்ன மேலெல்லாம் பிச்சுக்கின மாதிரி இருக்கு.
கோழி கொஞ்சம் போட்டே
ஓட்டை ஆக்கிட்ட போலையே.
நல்லா வெந்துருச்சு போல. ரெண்டு துண்டாயிடுச்சு. இது டேஸ்ட் பார்ப்போம்.
அட பாவீங்களா.
ம், நல்லா வண்டி இருக்கே.
ம்.
நல்லா இருக்கு.
அவ்வளோதானா? இது சூப்பராக இருந்துச்சா?
ஏய், சூப்பரா இருந்துருச்சு. இங்க பாரு.
அந்த பக்கம் பொழந்த மாதிரி இருந்தது.
அதான் அப்படிதான், அதெல்லாம் சூப்பரா வந்துருச்சு. நல்லா வேக விட்டாச்சு. கால் ஒரு பக்கம் பிடிங்கிட்டு போகுது.
நல்லா வெந்துடுச்சு, அவ்வளோதான்.
இந்த கால் ஒரு பக்கம், அந்த கால் ஒரு பக்கம் பிடிங்கிட்டு போகுது.
அவள்தான், நல்லா வெந்துடுச்சு.
வெந்துருச்சு, அவ்வளோதான்.
சூப்பராக இருக்குது கருப்பா.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சிக்கனு. ஒரு லெக் பீஸ் அடிச்சு சாப்பிட்டு பார்ப்போமா?
ஆ.
நல்லா வெந்திருக்கு பாரு.
ஆமாம்.
நல்லா இருக்குமா?
ஆ.
ம்.
பொய் சொல்லாத.
ஏய், நீ சாப்பிட்டு பாரு, செம்மையா இருக்கு.
உப்பு உப்புலாம்
உப்பு எல்லாமே சூப்பராக இருக்கு. அவ்வளோதான், ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
அவள்தான். சரி விடு.